மூவேந்தர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமக்குடியில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் ஐயா வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடிய அந்த நிகழ்வு அனைவருக்கும் தெரியும். இப்போ இந்த மணிமண்டபம் எந்த நிலையில் இருக்குது அப்படின்ற பார்வையிட வந்திருந்தோம். வரும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனை வந்து கொடுத்தது. ஏன்னா ஐயாவோட நினைவிடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐயாவோட மணிமண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மணிமண்டபமே தெரியல. அம்புட்டு இந்த கடையை இரண்டாவது தளம் கட்டி இதை மறைச்சிட்டாங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஏன்னா இது சம்பந்தமாக பரமக்குடி சார்ந்த நிறையா உறவுகள் தொடர்பு கொண்டு, ஆனால் ஐயாவோட மணிமண்டபமே தெரியலை, இவங்க அந்தளவுக்கு வந்து கடையை வந்து கட்டி வச்சுருக்காங்க, அந்த மாதிரி திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து நம்மகிட்ட வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க மணிமண்டபம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சுத்தமாகவே தெரியாது. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்டா, அதாவது தமிழக அரசு, அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பல போராட்டங்களுக்கு பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகள்கிட்ட பல கோரிக்கைகளை வைத்து பல உயிர் தியாகம் செஞ்சு தான் நம்ம இந்த அரசு விழாவாக இருக்கட்டும், இல்லை மணிமண்டபமாக இருக்கும், எல்லாமே நம்ம வாங்கினோம். சரிங்களா? பல போராட்டங்களுக்கு மத்தியில் நம்ம இதை வந்து வாங்கினோம். ஆனால் இது திட்டமிட்ட அங்கே உள்ள இருக்கக்கூடிய நகராட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட செயலாக இது வந்து தோணுது. இது பல குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுருக்காங்க. என்னென்ன தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது கூடிய விரைவில் அது சம்மந்தமான காணொலிகள் வந்து விளக்கப்படும். இப்போ தற்போது ஐயா தியாகி இந்திய சுதந்திர போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய அந்த மணிமண்டபம் கட்டுமான பணி எந்த ஸ்டேஜில் இருக்குது, இன்னும் எத்தனை நாளில் வந்து அது கட்டி முடிக்கப்பட போகுது அப்படின்றத வந்து பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நின்று நான் எடுத்தேன், நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து தமிழக அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் எந்த மணிமண்டபம் கட்டினாலும் இந்த மாதிரி தான் கட்டுவாங்களாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரூப் ஸ்லாப்லாம் எதுவும் போட மாட்டாங்களாம். இந்த மாதிரி மேலே சீட் போட்டு விட்டு அதை ஒரு கல்யாண மண்டபமாகவும் பயன்படுத்திக்கிற மாதிரி, பொதுவாக பயன்படுத்திக்கிற மாதிரியும் பயன்படுத்த போகிறதா வந்து ஒரு தகவல் வந்து நமக்கு சொல்கிறாங்க. அதை முழுமையாக அந்த தகவலை வந்து நம்ம உள்வாங்கிட்டு நம்ம அடுத்த காணொலியில் வந்து விரிவாக வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பார்க்குறது மேலே இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் பார்த்தீங்களா. முன்னாடி மட்டும் அந்த என்ட்ரன்ஸில் அந்த மணிமண்டபத்துக்கான அந்த தோரண வாயில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஷீட்டு. இதை விட ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்னா, இன்னும் உள்ளே எல்லாம் நம்ம நிறையா போய் பார்த்தோம். இந்த மணிமண்டபமே ஒரு சுர் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இது சம்மந்தமாக நம்ம நேரில் சென்று பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஒருவேளை தமிழக முதல்வருக்கு இந்த மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணங்கள் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளுக்கு ஐயா தியா இம்மானுவேல் சேகரனார் மீது வந்து ஏதோ ஒரு வன்மத்தினால இப்படி ஒரு செயல்கள் செய்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து எழும்புது. இது குறிப்பாக சொல்லணும்னா சேர்மேன் சேது கருணாநிதின்ற ஒரு நபர் தான் அது வேணுக்கும்னே திட்டமிட்டே இப்படி வந்து ஐயாவோட மணிமண்டபத்தை வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த பரமக்குடியை சுற்றியுள்ள மக்களோட ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இது வரைக்கும் என்ன வேலை நடந்திருக்கு அப்படின்றத பதிவு செய்கிறேன், பாருங்கள்.
இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு, உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. சிவனும் கூட சேற்றில் இறங்கி நாற்று நட்ட வரலாறு, உமையவளும் விளைந்த வயலில் கதிரறுத்த கதை கேளு. நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாறு, நெல்லின் மணியை விண்ணில் இருந்து இங்கு கொண்டு வந்ததாறு. மல்லர் இனமே மல்லர் இனமே உனக்கே இந்த பெரும் பேரு. இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும்.
உலகம் முழுதும் உணவு பஞ்சம் தீர்த்து வைத்தது இங்கு யாரு? உலகநாதன் மெச்சும் வண்ணம் ஊரையாண்ட இனம் யாரு? உலகம் முழுதும் உணவு பஞ்சம் தீர்த்து வைத்தது இங்கு யாரு? உலகநாதன் மெச்சும் வண்ணம் ஊரையாண்ட இனம் யாரு? பழகும் போது யாவருடனும் கனிவு கொண்ட இனம் யாரு? பழகும் போது யாவருடனும் கனிவு கொண்ட இனம் யாரு? மல்லர் இனமே மல்லர் இனமே உனக்கே இந்த பெரும் பேரு. இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும். இந்திர விழா கண்ட சமுதாயம் இன்னல் பல கண்டது என்ன நியாயம்? தந்திரத்தினால் இது வந்த காயம், துணிவு ஒன்றே இதன் மருந்தாகும்.
தென்பாண்டி சீமையில பருத்தி கோட்டை பூமியில மல்லர் மல்லத்தையும் வாழும் மண்ணுல பெருமை என்ன கேப்போம் வாருங்களே. வீர குடும்பதாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும், அட மல்லர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். ஈரம் மண்ணுக்குன்னு சொல்லி தந்தோம் வா வா வா, உசுர சனத்துக்கு தான் அள்ளி தந்தோம் வா நீ வா. மலைய சதற வைக்கும் புலி போல கொண்டோம் வா, உலைய நீயும் வைக்க உனக்கு நாங்க தந்தோம் வா. வீர குடும்பம் நாங்க எங்க பருத்தி கோட்டை நாங்க, தென் சீமையிலே வாழும் அட அஞ்சா நெஞ்சம் நாங்க. ஏறும் போரும் தொழிலு வாழ் ஏந்தி வந்தா மிரளும், அட மல்லர் இல்லா நாடும் சின்ன பாலைவனம் ஆகும். வீர குடும்பம் நாங்க எங்க பருத்தி கோட்டை தாங்க.